ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வாராச்சாரியர் ஜியர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜ நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் எம்பெருமானார் சுவாமிகள் திருவடிகளேஷம், தாயர்கள் திருவடிகளேஷம், திருமால் திருவடிகளேஷம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஆஹ், கும்பராசி குரோதி வருட ராசி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பணவரவு. அதாவது ஆஹ், ஜென்ம சனி ராசியிலேயே சனீஸ்வரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பண விஷயங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து நீங்கள் செய்கிற வேலைகள் போக பகுதி நேர வேலைகள் மூலயமாக தான் இந்த ஆண்டை வந்து சுலபமாக கடக்கக்கூடிய ஆஹ், பண வரவுகள் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து வேலைகள் தவிர்த்து பகுதி நேர வேலைகள் பார்க்கறது இந்த ஆண்டு மிக மிக நல்லது. அடுத்தோம் அதாவது இரண்டாம் ஸ்தானமான குடும்பஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு ராகு இருக்கிறதுனால உங்களுடைய சஜஷன்ஸை வீட்டில் வந்து யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஆஹ், சொல்லணும், அதாவது குடும்ப விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகளோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பண சிக்கல்களோ வருது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தோன்ற விஷயங்களை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் பெரியவங்க முக்கியமான டெசிஷன் எடுத்தாங்கன்னா அதுக்கு உடன்பட்டு போங்க. அஹ் ஏன்னா ராகு இருக்கிறதுனால நீங்க நார்மலாக தான் பேசுவீங்க. அந்த பேச்சு வார்த்தைகள்ல வந்து ஆஹ், ஒரு சூழ்ச்சிகளை ஏற்படுத்த ஏற்படுத்துற மாதிரி ராகு வந்து ஒரு சூழ்நிலை உருவாக்குவார். ஸோ அதனால வந்து உங்களுக்கு பேர் வந்து உங்க குடும்ப விஷயங்களை வந்து பேர் கெட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அஹ், பெரியவர்கள் சொல்ற விஷயத்த அப்படியே ஆமோதிச்சுட்டு போங்க. நீங்களா எந்த ஒரு சஜஷனும் எடுக்க வேண்டாம், எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதை மீறி நீங்க தான் தலைமை பொறுப்புல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒண்ணுத்துக்கு பத்து தடவை சிந்திச்சு ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறது மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா வீடு. அதாவது வீடை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஆஹ், ராசிநாதனா இருக்கிற சனி பகவான் நீங்க நினைக்கிற அஹ், விஷயத்த வந்து ஆஹ், வீடு, ஒரு வீடு வாங்குறதோ ஒரு மனை வாங்குறதோ அது வந்து நீங்க நினைச்ச காரியம் டெஃபினட்டா உங்களுக்கு ஏத்தபடி வீடு அமையும், மனையும் அமையும். அதுல வந்து சில சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால வந்து உங்களுடைய பேரை முன்னிறுத்துறதுக்கு பதிலாக இந்த வீடு விஷயங்கள்லயோ இந்த மனை விஷயங்கள்லயோ அவங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் வந்து உங்களுடைய குழந்தைகள், சில்ட்ரன்ஸ், அவங்களுடைய பெயர்களை முன்னிறுத்துறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுபமாக இருக்கும். மெயின் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அவங்களுடைய பேச்சுக்களை, அதாவது கேட்கக்கூடிய வயதில் உள்ள பசங்களோட பேச்சு கேட்கறது உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை உள்ள ஒரு இடமாக அமையும், வீடு அமையும். செகண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட பேச்சு கேட்கறது உங்களுக்கு வந்து ஒரு சுமூகமாக வீடு அமையிறதுலயோ மனம் அமையிறதுலயோ உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு நல்லபடியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகனம். அதாவது எக்காரணத்து கொண்டும் நண்பர்களாக இருக்கட்டும், யாராவது கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதாவது வீட்டு சுற்றத்தார் யாராக இருந்தால் கூட வீடு அதாவது வாகனம் வந்து உபயோகிக்க கொடுப்பதும் தவறு, உபயோகிக்க வாங்குவதும் தவறுன்றதை இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிளியரன்ஸாக உங்களுக்கு வந்து புரியும். மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்கள் வந்து வாங்குறதுக்கு, புது வண்டி வாங்குறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னு சொன்னால் அவங்களுடைய பசங்களை வந்து நெட்டில் சர்ச் பண்ணி அவங்க மூலியமா வேற யாரோட பேச்சும் கேட்காம பசங்களோட பேச்சை கேட்டு வண்டி வாங்குறது வந்து அவங்களுடைய சஜஷன் பிரகாரம் போனீங்கன்னா அது ஒரு அளவுக்கு உங்களுக்கு லாபகரமானதா வந்து ஒரு வாகனத்தை இந்த ஆண்டு வந்து உங்க பசங்க உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், வியாபாரம். அதாவது வேலை விஷயத்துல வந்து எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய வேலையை உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இதை வச்சு இன்னொருத்தரை வச்சு முடிச்சு நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு சஜஷன் உங்க மைண்ட்ல இருந்ததுன்னு சொன்னா அந்த சஜஷன் அப்படியே விட்டுடுங்க. எக்காரணத்து கொண்டு உங்களால முடிஞ்சா மட்டும் ஒரு வேலையை வந்து வேலை மேல ஒத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு பேலன்ஸ், பர்சனல் லைஃப்ல உள்ள பேலன்ஸ், வேலையில நடக்கிற பிரச்சனைகள், இதை வந்து ரெண்டுத்தையும் வந்து ஒரே நேரத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாது. அதுக்குண்டான சூழ்நிலையை வந்து சனீஸ்வரன் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதனால வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரு முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. வேலையில வந்து காலம், நேரம், சூழ்நிலை இதெல்லாம் பொறுத்து தான் வந்து ஒருத்தர் வந்து முடிவு எடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. அதனால வந்து நம்மால எந்த விஷயம் முடியுமோன்னு சொல்லிட்டு நமக்கு ஓரளவுக்கு நல்லா தெரியும். அதனால சொல்லிட்டோமேன்றதுக்காக செஞ்சு கெட்ட பேர் இருக்கிறத விட இல்ல அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்து வேலையில போறது தப்பு கிடையாது. ஸோ வந்து அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், அதாவது காம்ப்ளிகேட்டட் கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஜாப்ஸ், காம்ப்ளிகேட்டடான கான்ட்ராக்டை வந்து எடுக்கிறது இந்த ஜென்ம சனி அடுத்த ரெண்டரை வருஷங்கள் அதுல வந்து யோசிச்சு முடிவெடுத்து காம்ப்ளிகேட்டடான கான்ட்ராக்டை எடுக்காம இருக்கிறது ஓரளவுக்கு நன்மையை பயக்கும். அது மட்டும் இல்லாம கூட வந்து அசிஸ்டன்ஸ் வந்து இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ண நேரத்துல இருந்தே வந்து உங்களோட அசிஸ்டன்ஸ் கூட வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஜாப்ஸ்லாம் எடுக்க வேண்டாம், அவங்க நம்பி எடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம ஸ்பேரா அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு நார்மலா கான்ட்ராக்ட் தொழில் எடுக்கிறது கூட மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா வியாபாரம். வியாபாரத்துல வந்து உங்களுடைய பணியாளர்களும் சரி, உங்களுடைய கூட்டு தொழில், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இவங்க மூலியமா வந்து உங்களுக்கு வந்து வெறுப்புகள், பிஸ்னஸ்ல வந்து ஒரு ஒரு மன குழப்பம், ஒரு விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் சரி கட்டுறதுக்கு ஒரு நல்ல உங்க பசங்க வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு பிளஸ் டூ காலேஜ் இந்த மாதிரிலாம் படிச்சு முடிச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்க கிட்ட சஜஷன் கேட்டு ஒரு வியாபார யுக்தியில அவங்கள உள்ள இந்த நேரத்துல என்டர்ஃபயர் ஆக வைக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களால உங்களுக்கு ஓரளவுக்கு லாபகரமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஸோ பசங்களை நம்பி வியாபாரத்துல அவங்கள என்டர் பண்றதுக்குண்டான சரியான நேரம் இந்த ஆண்டாக அமையும். அடுத்தது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா திருமணம். அதாவது கும்பராசி நேயர்கள் வந்து ஆஹ் ஜென்ம ராசியில், அதாவது கும்ப கும்பராசியில் சனீஸ்வரன் இருக்கிறார். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து கரெக்டா அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக கலத்தரஸ்தானத்தில் விழுவதால் ஆஹ் வரன்கள் வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் வரன்கள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எக்காரணத்து கொண்டும் அடுத்தவர்களிடம் சவால் விடுறதோ, இந்த கல்யாண விஷயத்தை பத்தி நம்மளுடைய முயற்சி தானே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழலை சனீஸ்வரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால தன்னம்பிக்கை அப்படின்னு ஒரு விஷயம் இந்த வரன்கள் தேடுற விஷயத்துல வந்ததுன்னு சொன்னா அது வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதாவது இந்த ஜென்மசனி நடந்துட்டு இருக்கும்போது கடவுளோட அனுகிரகத்தால, பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால ஆஹ் பெரியவங்களா பார்த்து முடிவெடுத்து ஒரு வரன் அமைக்கிறது ஒரு நல்லதா வரனா அமையும். எக்காரணத்து கொண்டோ ஓன் டிசிஷன் நீங்க வரனா தேடுறதுல வேண்டாம் கும்பராசி நேயர்கள். ஏன்னா உங்களுடைய டிசிஷன் வந்து சவால் விட்டு தேவையில்லாத ஒரு வரன்களா அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். ஸோ வந்து பெரியவங்க கிட்ட விட்டுடுங்க அந்த பொறுப்பை, ஆண்ட மேல பாரத்தை போட்டுருங்க. டெஃபினட்டா உங்களுக்கு நான் ஒரு நல்ல வரன் இந்த ஆண்டு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ம ஜாதகத்தில் பலம், கலக்கரஸ்தானம் சுத்தமாக, இருக்கும் ஜாதகங்களுக்கு ஈஸியா வர நாம இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்களோ பிற குறை நிறைகளோ இருந்தா வந்து வரங்கள் அமையிறது கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அதாவது கும்பராசி நேயர்கள் வந்து இந்த ஆண்டு சனி பகவானோட பார்வை வந்து கரெக்டா மூன்று ஏழு பத்து, அதாவது முக்கியமான பாவகங்களை சனீஸ்வரன் பார்க்கறதுனால ஒரு தீர்க்கமான முடிவாகட்டும், ஒரு தீர்க்கமான ஒரு நண்பர்கள் கூட்டு தொழில பிரச்சனையாகட்டும், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஆகட்டும், இதுலெல்லாம் வந்து ஒரு தீர்க்கமான விஷயங்களை வந்து செய்ய முடியாது. ஸோ அதனால வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய பிள்ளைகளை நம்பி இந்த ஜென்ம சனியை கடக்கிறதுக்கு வந்து உங்க பிள்ளைகளோட உதவியை நாட்டுறது, எந்த வித கௌரவ குறைச்சலும் எண்ணி பார்க்காம அவங்களுடைய சஜஷன்ஸை கேட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே ஆஹ் ஆஹ் தேவைக்கு ஏற்ப பண வரவுகள் வந்து கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த வீடு, சொந்தமா வீடு வச்சிருக்கவங்க அதன் மூலமா வீடு வாடகை, அப்புறம் வந்து வாகன வாடகைகள், வாகனத்தெல்லாம் வாடகை விட்டு சம்பாதிக்கிறோம், இந்த மாதிரி வாடகைகளை சேஃப்டியா பண்ணி ஓரளவுக்கு ஆஹ் இதை வந்து ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறது வந்து ஒரு நல்லதா அமையும். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு நீங்கள் நினைத்த காரியம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை நீங்கள் நினைத்த காரியம் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி பண்றது, அப்புறம் வந்து அன்னதானம் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த வருடத்துல நீங்க எந்த மாதங்கள் வேணா கடைபிடிக்கலாம். ஆஹ் கோவில்களுக்கு கைங்கரியம் பண்றது, கோவில்களுக்கு கொடை அளிக்கிறது, நன்கொடை அளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க எந்த மாதத்துல வேணா பண்ணலாம். ஆனா வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்துல தான் பண்ணணும். அது பாத்தீங்கன்னா வைகாசி, ஆனி, புரட்டாசி இந்த மாதிரி மாதங்கள்ல வந்து கோயில்கள்ல பரிகாரம் பண்றது, பூஜைகள் பண்றது, ஆஹ் பூஜைக்கு உண்டான விஷயங்களை கடைபிடிக்கிறது, விரதங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதங்கள்ல கடைபிடிச்சிங்கன்னு சொன்னா டெஃபினட்டா சொல்றேன், கடவுளோட அனுகிரகத்தால இந்த வருடம் குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கடவுளோட அனுகிரகத்தால் மிக அதிகம். அடுத்த ராசி மாணவர்கள் உங்களுடைய படிப்புல மிகப்பெரிய மேன்மை அடைவதற்குண்டான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். மட்டும் இல்லாம அது ஒரு படி மேல போய் நீங்க கத்துக்கிட்ட பாடத்தை பகுதி நேர டைம்ல வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக வருவ வருவாய் ஈட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும். உங்களை பார்த்து உங்க குடும்பத்தினருக்கு ஆச்சரியம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டாக இருக்கும். அது அடுத்த நலம், அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகளால் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக வீண் உடல் உபாதைகள் ஏற்பட்டு அவர்களால் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து இவங்களுடைய ஹெல்த்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்றது இந்த ஆண்டு வந்து மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆன்மீகம். அதாவது ஆஹ் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ கும்பராசி நேயர்களுக்கு அதாவது சனீஸ்வரன் வந்து ஒரு பாடத்தை கற்பிக்க போறாரு அப்படின்னா அவர் தடுக்கக்கூடிய விஷயங்கள் மனிதர்கள் கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் ஏழரை சனி வந்துருச்சு, அவர் வந்து ஸோ விரய சனியாக இருப்பார், ஜென்ம சனி, அதுக்கப்புறமா பாத சனி, இந்த மூணு விஷயத்துல கிராஸ் பண்ணும்போது மனிதர்களை அந்த தாக்கத்தை குறைப்பதற்குண்டான விஷயங்கள் மனிதர்கள் கிட்ட எதுவுமே கிடையாது. என்ன இருக்கு இதை தா இந்த தாக்கத்தை, சனி பகவானோட தாக்கத்தை குறைப்பதற்கு வந்து என்ன விஷயங்கள் மனிதர்கள் கிட்ட இருக்கு அப்படின்னா ஆன்மீக பலம். இந்த ஆன்மீக பலம் மிகப்பெரிய விஷயமாக சனீஸ்வரனுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தும். ஸோ வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து உங்களுடைய நாட்டத்தை மிகப்பெரிய எந்தெந்த வகைகள்லாம் அந்த நாட்டத்தை குறைக்க முடியுமோ அந்தந்த வகைகள்லாம் சனீஸ்வரன் மிகப்பெரிய இடையூறுகளை ஏற்படுத்தி உங்களுடைய ஆன்மீக நாட்டத்தை குறைக்க பார்ப்பார். ஏன்னா அவருக்கு இடையூறா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆன்மீக நாட்டத்தை குறைக்க வச்சு குறைக்க வச்சு அதன் மூலியமாக அவர் வந்து அவருடைய பாடத்தை ஜென்ம சனியிலிருந்து கற்பிப்பார். ஸோ அதனால வந்து எக்காரணத்து கொண்டும் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எப்பேற்பட்ட இக்கட்டான சங்கடங்கள் வரும்போதும் ஆன்மீக நாட்டத்திலிருந்து ஒரு சிறிதளவும் அவர் முயற்சிப்பார். அவர் முயற்சி பண்றது பண்ணட்டும். ஆன்மீக பலத்தை கொண்டு கடவுளுடைய அனுகிரகத்தை கொண்டு நீங்கள் வந்து ஆன்மீக நாட்டத்துல ஒரு ஸ்ரத்தையா பக்தி, ஞானம், வைராக்கியம் இந்த மூன்றத்தை கொண்டு எக்காரணத்தை கொண்டு ஆன்மீகத்திலிருந்து ஒரு சிறிதளவும் விலகாமல் இருப்பது இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள், அதாவது இது கும்பராசி நேயர்களுக்கு மட்டும் சொல்ற ஒரு விஷயமா இருக்காது, எல்லா ராசி நேயர்களுக்குமே, எஸ்பெஷலி வந்து கும்பராசி நேயர்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு வீடு கட்டுறாங்க, இல்ல ஒரு வீடு வாடகைக்கு பாக்குறாங்க, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களை வந்து நான் ஏற்கனவே முதல் பாயிண்ட்ல இந்த ஆன்மீக விஷயத்துல நான் சொல்லும் போது உங்களுக்கு ஏற்கனவே கோவில்களுக்கு செல்ல வேண்டிய நாட்டத்தை வந்து சனீஸ்வரன் கம்மி பண்ணுவார். ஸோ அதனால வந்து வீட்லயே வந்து நிறைய பேர் வந்து ஒரு நல்ல பூஜை புனஸ்காரங்களை கடைபிடிச்சா கோவிலுக்கு போறதுக்குண்டான ப பலனை வந்து வீட்டுல இருந்தே பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். ஸோ வந்து அப்போ அந்த பூஜை ரூமை நாம எப்படி வச்சிருக்கணும்? நிறைய பேர் வந்து அந்த பூஜை ரூம் வந்து பூஜை நேரம் மட்டும் லைட் போட்டு வைக்கிறாங்க. காலையில அந்த பூஜை ரூம் திறந்து லைட் போட்டு வச்சுட்டு அதோட அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி சாயந்தர நேரத்துல லைட்டை போடுறாங்க. எல்இடி பல்பெல்லாம் இப்போ எவ்வளோ டெக்னிக்கலாக வந்துருச்சு. எல்இடி பல்பெல்லாம் வந்து எரிய வச்சோம்னா சொன்னா அந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லாம் வரப்போறது கிடையாது. ஸோ காலையில லைட் போட்டீங்கன்னு சொன்னா அது அப்படியே சாயந்தரம் வரைக்கும் எரியறது எந்த வித தவறும் கிடையாது. எக்காரணத்துக்கு கொண்டும் அதனால கரண்ட் செலவும் வந்து அந்த அளவுக்கு ஆக போறது கிடையாது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வீடு கட்டுறது பாத்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு ஒரு நாற்பது ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ஒதுக்குறதுல என்ன தவறு வந்துட போகுது? நிறைய பேர் அதுக்கு வந்து பூஜை ரூமுக்கு வந்து இடமே ஒதுக்குறது கிடையாது. ஈசானிய மூலையில பூஜை ரூமுக்கு ஒதுக்கி அவருக்குன்னு ஒரு தனி அறையை ஏற்படுத்தி கொடுத்தா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நீங்க சொல்லி அவர் பெருமாள் எதுவும் செய்ய போறது கிடையாது. அவர் செய்யறது டெஃபினட்டா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நன்மை செய்யறது செய்யதான் போறார். ஸோ அவருக்கு உண்டான பக்தியை நீங்க அவருக்கு முழுமையாக செலுத்தினால், பூஜை அறையை தனியாக வைத்து வழிபட்டால் மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்துவார். இது உங்க பசங்களுக்கும் ஒரு பாடமாக அமையும். அவங்களும் சில பேர் வந்து கோயில் போறதுக்குலாம் நிறைய பேர் வந்து இப்போ ஒரு கௌரவ குறைச்சலாவே பசங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போனா எங்க கிண்டல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நீங்க வீட்ல இருந்து ட்ரைனிங் கொடுத்தா தானே. ஸோ வீட்ல இருந்து நீங்க ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவங்க கோயிலுக்கு போறதுக்கு ஒரு கருவியாக உங்க வீடு வந்து பூஜை அறை அமையும். அது மட்டும் இல்லாம வீடு வாடகைக்கு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இல்ல பூஜை அறைக்கு வந்து வந்து அந்த அளவுக்கு இடங்கள் இல்ல, ஸ்பேஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து உட்டன் ஃபர்னிச்சர்ஸ்லயே வந்து நிறைய பேர் வந்து அந்த பூஜை அறை மாதிரி செஞ்சு வைக்கிறாங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் சின்ன விஷயங்கள் சின்ன இடமாக கடவுளுக்கு ஒதுக்கினால் கூட கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கடமை கிடையாது. எனக்கு வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட் தான் வேணும், இரநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் வேணும், பெருமாள் கேட்க போறது கிடையாது, சிவபெருமான் கேட்க போறது கிடையாது, பிள்ளையார் கேட்க போறது கிடையாது, முருகரோ கேட்க போறது கிடையாது. ஸோ நம்ம ஒதுக்குறது ஆத்மார்த்தமா கும்பராசி நேயர்களாகட்டும் எந்த ராசி நேயர்களாகட்டும் பூஜை அறையை வீட்டில் எந்த அளவுக்கு ஸ்பெஷலா வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததியினருக்கு அது ஒரு வழிகாட்டுதலாக அமையும். ஸோ வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மேன்மேலும் செழிப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.